வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. தொடர்ந்து ராகுல் காந்தி அதை பற்றி வீடியோ போட போகிறோம். இந்திய அரசியலில் மிகவும் பரபரப்பு நிறையா சம்பவங்கள் நடந்துட்டு இருந்தாலும் கமல்நாத் பிஜேபிக்கு போக போகிறாரா இல்லையா அப்படிங்கிற குழப்பம் இன்னமும் தேசிய அரசியலை உலுக்கி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அங்கே இருக்கக்கூடிய திக்விஜய் சிங்கிலேருந்து அங்கே இருக்கக்கூடிய யார் ஜித்து பத்வாரியா, அவர் தான் வந்து தலைவர், அவர்லேருந்து எல்லோரும் பெரும்பாலானவங்க போமாட்டார் போமாட்டாருன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜாக் ஜாக்சன் கக்கூரியா, தீபக் சக்சேனா, விக்ரம் வர்மா, இவங்கெல்லாம் வந்து யாருன்னா உங்களுக்கு கமல்நாத்துக்கு வேண்டிப்பட்டவங்க. அதுலேயுமே விக்ரம் வர்மா அப்படிங்கிறவர் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற வாசகத்தை அவருடைய எக்ஸ் பக்கத்தில் வைக்கிறாருன்னா எவ்வளவு தைரியம் இருக்கணும். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம்னா, இன்றைக்கி ஜெய் ஸ்ரீராம்னு பெரும்பாலும் யார் சொல்லுவா? அப்போ என்ன என்ன அர்த்தத்தில் இவங்க பண்ணுறாங்க? இதைப்படி ஒரு வேளை பிள்ளை கமல்நாத்துடைய பையன் நகுல்நாத் அவருடைய எக்ஸ் பக்கத்தில் இந்த காங்கிரஸ் சிம்பலை எடுத்துட்டார் ஏற்கனவே. ஆனால் இவங்க ரெண்டு பேரை கேட்டாலும் இன்னும் நாங்கள் கட்சியில் தான் இருக்கோம் கட்சியில் தான் இருக்கோம் சொல்லிட்டு சேர போகிறாங்களா இல்லையா அப்படிங்கும்போது அவர் சொன்ன வார்த்தை, நான் வந்து காங்கிரஸ் கையிலேயே இருப்பேன், நான் காங்கிரஸ்காரன் அப்படி தான் அவர் சொல்லணும். இந்த விஜயதாரணி சொன்னாங்கல்ல, நான் வந்து உச்சநீதிமன்ற கேஸ்க்காக டெல்லியில் இருக்கேன், அந்த மாதிரி அவர் என்ன சொல்கிறாரு, ஏதாவது பண்ணுறதுனா உங்கள்கிட்ட சொல்லிட்டு போவேன் அப்படின்னு. இது என்ன பேச்சுன்னு நமக்கு புரியல. ஒரு பழம்பெரும் காங்கிரஸ்காரர், இந்திரா காந்தியால் மூன்றாவது மகன் என்று அடையாளப்படுத்தப்பட்ட நம்ம கமல்நாத் அவர்கள் பதவி அப்படிங்கிற ஒன்றுக்காக இவ்வளவு இறங்கி போவாரா அப்படின்னா கண்டிப்பாக போவார். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் தேசிய அரசியல் என்ன நடந்துட்டுருக்குன்னு. தொடர்ச்சியாக காங்கிரஸில் இருக்கவங்க நிறைய பேர் இந்த பக்கம் போயிட்டுருக்காங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தா, மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கமிட்டியில் இருந்து எம்எல்ஏக்களுக்கு ஃபோன் பண்ணும்போது ஒரு ஏழு எட்டு எம்எல்ஏ ஃபோனே எடுக்கலை. இப்போ லேட்டஸ்ட்டாக கிடைத்த தகவல் பார்த்தீங்கன்னா, மொத்தம் இருக்கக்கூடிய அறுபத்தாறு எம்எல்ஏல ஒரு இருபத்தி மூணு எம்எல்ஏ இப்போ வந்து டெல்லியில் முகாமிட்டிருக்காங்க. இருபத்தி மூணு எம்எல்ஏ டெல்லியில் முகாமிட்டு இருபத்தி மூணு எம்எல்ஏக்கள் கமல்நாத் அவங்க பையன் டக்குன்னு பிஜேபியில் போய் சேர்ந்துட்டா தேசிய அரசியலில் உங்கள் கூட்டணி கட்சி உங்களை விட்டு மம்தா பானர்ஜி போகிறாங்க, நிதிஷ்குமார் போகிறாங்க, ஃபரூக் அப்துல்லா போகிறாங்க, எல்லாரும் போகிறாங்க. இந்த பக்கம் ஆம் ஆத்மி அவங்களே தனியாக நிற்கிறாங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர் லீடரே உங்கள் கட்சி சரியில்லை, இப்போ அவர் ஏதாவது சொல்லிட்டு போனார்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குடும்ப ஆட்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு போனால் பிஜேபி சொல்கிறத விடுங்க, கட்சிக்காரங்களே சொன்னால் எவ்வளோ பெரிய எஃபெக்ட் வரும் அது. அதுவும் கமல்நாத்தும் பிரியங்கா காந்தியும் போய் எவ்வளோ பெரிய பிரச்சாரம் பண்ணாங்க. இதில் குறிப்பிட்டு நம்ம இவர் கமல்நாத் வந்து ஒரு மோசமான ஆள், பணத்தை கொள்ளடிச்சவர்னு போஸ்ட் அடித்து ஓட்டினவங்க தான் மத்திய பிரதேசத்தில் இந்த பிஜேபி. அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லைன்னு வச்சுக்கோங்க.
இப்போ உண்மையிலேயே என்னதான் நடக்குது? திடீர்னு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திகிட்ட பேசிட்டாரு, கார்கேட்ட பேசிட்டாருன்னு ஒவ்வொரு தகவல். நம்ம பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயம்தான், இந்த மாதிரி வந்து ஒரு நிலையில்லாத ஒருத்தர் இருந்தாருன்னா காங்கிரஸே அனுப்பிடணும். நீங்கள் என்னங்க இவர் அவர் என்னங்க ஏங்க இந்த மாதிரிலாம் உங்களை பற்றி வருது, இந்த கட்சி கட்டுப்பாடை மீறி நிறைய விஷயம்லாம் நடக்குது. இருபத்தி மூணு எம்எல்ஏ ஏமா வந்தீங்க நீங்கள்? ஹைகமாண்டு கூப்பிட்டு இருபத்தொன்று இருபத்தி மூணு தொலைச்சி விடுவோம். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு சீட்டு கொடுத்து நிற்க வச்சுட்டு நீங்கள் வந்து இருபத்தி மூணு எம்எல்ஏ டெல்லி வந்து எங்களுக்கு நீங்கள் பண்ணுவீங்களா? இந்தியா முழுக்க எவ்வளோ பேர் எத்தனை ஸ்டேட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, எத்தனை வருஷம் இந்தியாவை ஆண்ட கட்சி, இருபத்தி மூணு பேர் நீங்கள் வந்துக்கிட்டு நீங்கள் வந்து பிஜேபி சப்போர்ட் இருக்கிறனால என்ன வேணால் பண்ணுவீங்க. நாங்கள் இருபத்தி மூணு எம்எல்ஏக்களையும் காங்கிரஸ் கடுமையாக கொறடா உத்தரவு போடணும். அப்படி போட்டால் தான் இவங்கெல்லாம் பயப்படுவாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முளம் என்ன, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து முடிவு பண்ணிட்டாங்க அவங்க. எந்த தைரியத்தில் இருபத்தி மூணு எம்எல்ஏக்களும் அங்கே காங்கிரஸில் ஹைகமாண்டுக்கு சொல்லாமல் நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு ஃபோனை எடுக்க மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம் அது? இனிமேல் அவங்களை எப்படி நம்புவீங்க நீங்கள்? இனிமேல் எப்படி ஒழுங்காக வேலை பார்ப்பாங்க மத்திய பிரதேசில்? அதாவது பிஜே காங்கிரஸை டேமேஜ் பண்ணணும். பிஜேபி ரொம்ப அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடந்துட்டுருக்கு? கமல்நாத் அவர்களை பிஜேபிகிட்ட பேசிகிட்டு இருக்கார், நல்லாவே தெரியுது பேசிட்டு தான் இருக்கார். இங்கேயும் அங்கேயும் பேரம் முடியல. அந்த பேரம் நடக்கிறது காங்கிரஸுக்கும் தெரியும். காங்கிரஸுக்கு என்ன தர்ம சங்கடம்னா, நம்ம ஏதாவது வந்து சொல்ல போவே பாருங்க, நாங்கள் காங்கிரஸ் கா காங்கிரஸில் தான் இருக்கேன், காங்கிரஸ் என்னை சந்தேகப்பட்டு விட்டது, காங்கிரஸ் என்னை இவ்வளோ நாள் அப்படின்னு ஒரு பிளேட்டை மாற்றிடக்கூடாது, அதனால் அமைதியாக இருப்போம், அவர் விலகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரி, அவர் விலகினாலும் பரவாயில்ல. சிந்துவாரா தொகுதியில் மொத்தம் ஒம்பது எம்எல்ஏ, ஆறு எம்எல்ஏ ஃபோனை சுவிட்ச் ஆஃப், இவ மூணு எம்எல்ஏவை தேடிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நிலை. யாரை நம்பி நம்ம பொறுப்பை கொடுக்குறோமோ அவங்களே நமக்கு துரோகியாக வராங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கமல்நாத்தை பதவியில் விட்டு எடுத்தாங்க. ராஜ்யசபா கொடுக்கணும்னு இந்த கோபம், ராஜ்யசபாங்கிற ஒரு சீட்டுக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலை திடீர்னு இந்த லாக்சன் கக்வாரியா அவர் பேசுறது, ஆமாங்க அவர் வருத்தத்தில் தான் இருக்காரு, நம்ம என்ன சொல்கிறோம், இவரையும் பதவி விட்டு தூக்கிடணும். இன்னொன்று, அந்த விக்ரம் வர்மா எவ்வளவு தைரியம் இருந்தால் பி காங்கிரஸில் நீங்கள் வந்து பொறுப்பில் இருந்துக்கிட்டு எக்ஸ் பக்கத்தில் ஜெய் ஸ்ரீராம்னு வைக்கிறீங்கன்னா என்ன ஒரு துணிச்சல் உங்களுக்கு? அப்போ என்ன நினைக்கிறீங்க? எங்களை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற விஷயம் தானே தெரியுது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது மிகப்பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்குது. நேற்று நேற்று இரவு ஒரு பார்ட்டி நடந்திருக்குது, அதில் இந்த எம்எல்ஏக்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து கிராஃப்லேருந்து பல பத்திரிகைகள் சொல்கிறாங்க. என்ன பார்ட்டி? இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் சும்மா வந்தோம், அதாவது வந்து வெக்கேஷன், சிந்துவாரால வெக்கேஷன் லீவுக்கு கமல்நாத் குடும்பம் அங்கே இருக்க வேண்டியதாக பிளானா. ஆனால் கமல்நாத் வந்து இங்கே உட்காந்துருக்காரு. கேட்டால் நான் அதுக்கு வந்தேன் இதுக்கு வந்தேன் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அந்த காரணத்தெல்லாம் விட்டுருங்க, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைங்க, பிஜேபியில் சில விஷயங்கள் அவர் கேட்குறாரு. பிஜேபி என்ன சொல்லுது, கட்சி தாவல் தடை சட்டத்தைப்படி இத்தனை எம்எல்ஏ உள்ளே வரணும். எப்படி காங்கிரஸ் மோசம்னு சொல்லி இத்தனை எம்எல்ஏக்கள் ஒரே பக்கம் தாவணும், எப்படி கோவாவில் தாவுனாங்களோ அந்த மாதிரி மணிப்பூரில் தாவுனாங்களோ அந்த மாதிரி மொத்தமாக எம்எல்ஏக்கள் இந்த பக்கம் ஷிஃப்ட் ஆகணும். அது எப்போ ஷிஃப்ட் பண்ணணும் நாங்கள் சொல்கிறோம், அது வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்க. நாங்கள் பிஜேபி கை காட்டும் போது இதை பண்ணணும். பிஜேபியோட திட்டம் என்ன? காங்கிரஸ் வலுப்பெற்றுட்டு இருக்குது, நிறையா நம்பரில் வந்துட்டு இருக்குன்னு சொல்லும்போது பாருங்கள், ஒரு ஸ்டேட்டில் மொத்தமாக இருக்கக்கூடிய அறுபத்தாறு எம்எல்ஏல முப்பது எம்எல்ஏ வெளியில் வந்துட்டு மூணில் ஒரு பங்கு வெளில வந்தால் உங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ வந்தது வந்து இருபத்தி மூணு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. வந்துட்டாங்கன்னா கட்சி தாவல் சட்டமே நிற்காது. என்ன பண்ணுவாங்க, இருபத்தி மூணு பேரை கொண்டு வந்துட்டு பிஜேபி அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பிளானா, இருபத்தி மூணு பேரை வந்துட்டு நாங்கள் தான் உண்மையான காங்கிரஸ்னு அவங்க கிளைம் பண்ணுவாங்க. மொத்தமாக காங்கிரஸ், ஏன்னா நீங்கள் இதை நினைப்பீங்க என்னங்க மிச்ச எம்எல்ஏ அவங்ககிட்ட தான் இருக்காங்கன்னா பிஜேபிலாம் நியாய தர்மத்துக்கான கட்சியாக நீங்கள் முதல்ல எண்ணி பார்க்கணும். சரத்பவார் உத்தவ் தாக்கரேக்கு ஏற்பட்ட நிலை, சரத்பவாருக்கு ஏற்பட்ட நிலை தான் மத்திய பிரதேசத்தில். ஒழுங்காக எங்களோட வந்தீங்கன்னா மினிஸ்டர் கொடுப்போம், பணம் கொடுப்போம், அங்கேயே இருந்தீங்கன்னா கேஸ் வரும். இவ்வளோதான் விஷயம். இப்போ அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்களாம். அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பத பதச்சிட்டு இருக்காங்க, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள். இப்போ காங்கிரஸுக்கு என்ன சிக்கல்னா, மத்திய பிரதேசத்தில் ஆட்சி அந்த ஜித்து பத்வாரி, ஜித்து பத்வாரிக்கு மூணு ப்ரெஷரு. ஏன்னா அவரை இப்போ தலைவராக்கியிருக்காங்க. அவர் தலைவராக்குனதுனால இப்போ அவரை தலைவராக்கணும் உண்மையிலே நல்லது. அவர் இறங்கி வேலை பார்க்குறாரு. என்ன, அவரை தலைவராக்குனதுனால கமல்நாத் வந்து எல்லா எம்எல்ஏக்களும் கூட்டிகிட்டு போயிடக்கூடாது, அதில் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். எப்படிங்க செல்வ பெருந்தகைக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும், வந்தவொடனே போராட்டம் நடத்துகிறாருல, அதே ப்ரெஷர் தான். இந்த ப்ரெஷரில் ஜித்து பத்வாரி அவர் வேக வேகமாக வேலையை பார்த்துட்டு இருக்காரு. நிறைய பேரோட பேசிகிட்டு இருக்காருங்க. கேட்கும்போது ரொம்ப நல்லா தாங்க பண்ணிட்டு இருக்காரு. அவரும் நம்ம இவரும் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தாலும் அவரும் நல்லா தாங்க பண்ணிட்டு இருக்காரு. அவங்க எந்த அளவுக்கு திக்விஜய் சிங் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் சொல்றது என்னன்னா, எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி இந்த எம்எல்ஏக்களை போடாமல் தடுப்போம், அவர் கமல்நாத் அவங்க பையனும் போனால் பரவாயில்ல அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. இதையெல்லாம் பண்ணுறது அதான் சொல்லிட்டாங்கல்ல, அதிகாரம் இருக்கிறதுனால பிஜேபி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்கள் amitsha முன்னிலையில் முப்பது அந்த முப்பது எத்தனை எம்எல்ஏக்கள் இன்னும் நிறைய பேர் வராங்களாம், அவங்களெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் ஃபோன் எடுக்கலன்னு ஒன்று ராகுல் காந்தி அங்கே யூபியில் வந்து இந்த விஷயத்தை, அதாவது பொதுமக்களுடன் உரையாற்றிட்டு இருக்கிறத பார்ப்பாரா, இந்த மாதிரி பிரச்சனை கட்சி போகுது, இந்த மாதிரி ஒரு மென்டல் டார்ச்சரை பி காங்கிரஸுக்கு உருவாக்கணுங்கிறது தான் இன்றைக்கி பிஜேபியோட நோக்கம். கொஞ்சம் யோசனை பாருங்கள். சண்டிகரில் ஒரு பிரச்சனை வந்து ஆம் ஆத்மியை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறது, காங்கிரஸுக்கு ஒரு பிரச்சனை கொடுத்து காங்கிரஸை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறது, இங்கே இருக்க திமுக இடி கீடி எல்லாத்தையும் அனுப்பி இங்கே ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறது, தேவையில்லாமல் ஆளுநர் வேறு இன்றைக்கி போயிருக்கார், அவரை டிஸ்டர்ப் பண்ணுறது. ஏற்கனவே ம மேற்கு வங்காளத்தில் அந்த ஒருத்தரை தேடுறோன்னு சொல்லிட்டு அங்கே பெண்கள்லாம் முற்றுகை பாலியல் பிரச்சனை நடந்துருச்சுன்னு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது. மகாராஷ்டிராவில் சரத்பவாருக்கு அவருக்கு சின்னம் இருக்கா இல்லையான்னு இன்றைக்கி கேஸ் போட வச்சு அவரை பிரச்சனை பண்ணுறது. நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள், எந்த ஸ்டேட்லேயாவது அப்புறம் பினராயி விஜயன் அவங்க பொண்ணு மேலே கேஸ் போட்டு அவரை பிரச்சனை பண்ணுறது. ஆந்திராவில் டிடிபிக்கு ஒரு பிரச்சனை, கே கேசிஆருக்கு ஒரு பிரச்சனை. இப்படி தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு வெவ்வேறு பிரச்சனையை ஊட்டி பிஜேபி பக்கம் போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ணுமோ அதெல்லாம் தெளிவாக பிஜேபி பண்ணிட்டு இருக்கிறது உங்களால் உணர முடியலையா? அது நுட்பமான விஷயமே தான். இப்போ கூட நாங்கள் சொல்கிறோம், கமல்நாத்தை இவர்கள் மாற வைக்கிறது ஒரு நிமிஷத்தில் மாற வச்சிருவாங்க. ஆனால் ஏன் மாறாமல் இருக்காங்கன்னா ஒரே ஒரு நோக்கம்தான், கமல்நாத் அவர்கள் இப்போவே எம்எல்ஏக்களை கூட்டு போயிடக்கூடாது, அதற்கான டைம் இன்னும் நிறைய எம்எல்ஏக்களை சேர்ப்போம். ஏன்னா காங்கிரஸ் வலு இல்லாமல் இருக்குது. நம்ம மறுபடியும் சொல்கிற மாதிரி இந்த அமீஷ் பஸ் அவர் சொல்கிறார், அவரும் சொல்கிறார், இல்லை இல்லைங்க வந்து கமல்நாத் கொஞ்சம் பிரச்சனையில் தான் இருக்கார். அதாவது இப்படி நிறைய பேரை வச்சு கமல்நாத் செய்தது சரி அப்படிங்கிற ஒரு பெரிய மாயை உருவாக்க இன்றைக்கி ட்ரை பண்ணுது. அதுவும் இல்லாமல் இந்த ஆன்டி சிக் ஏற்கனவே ஒரு மேலே கேஸ் இருக்குது, ரொம்ப முக்கியமான விஷயம். ஏங்க கமல்நாத் இப்போ போகிறாருன்னா, ஏற்கனவே ஆன்டி சிக் அந்த சீக்கியர்கள் பிரச்சனையில் இவர் பேர் உள்ளே இருக்குங்க, நாளைக்கு இவர் பேரையும் அந்த சார்ஜ் ஷீட்டில் போட்டு இவரையும் உள்ளே தள்ளுவதற்கான வேலைகள் ஈடுபட்டு இருக்காங்க. எப்படி அஜித் பவார் வந்து பீகாரில் மாவட்டம் போகிறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு துணை முதலமைச்சர் போஸ்ட் கொடுத்தாங்களோ அதே தான் இந்த ஆன்டி சிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் போட்ட கேஸ் இது. இந்த ஆன்டி சிக் பிரச்சனை அந்த அந்த பிரச்சனையை தூசு தட்டுறாங்க. எப்படி செந்தில் பாலாஜி பிரச்சனையை தூசு தட்டுற மாதிரி, சஞ்சய் சஞ்சய் ராகவத் பிரச்சனையை தூசு தட்டுற மாதிரி இந்த பிரச்சனையை தூசு தட்டி நீங்கள் உள்ளே போகிறீங்களா இல்லை வந்து க எங்கள் கூட வரீங்களா? இப்போ லேட்டஸ்ட்டாக இன்னொரு தகவல் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அது உண்மை, எப்படி இது உண்மையாக இருக்க முடியும் அப்படின்னு தெரியல. காங்கிரஸில் இருக்க ஒருத்தரே சொல்கிறார், இல்லைங்க கமல்நாத்துடைய என்னென்னா அவர் இருப்பாராம், அவங்க பையனை பிஜேபிக்கு அனுப்புவாராம், எப்படி சரியாக வரும்னு தெரில எனக்கு. ஆடு குட்டி ப பகை குட்டி உறவு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து கமல்நாத் அவர்களை மையப்படுத்தி மற்ற எல்லா விஷயத்தையும் திசை திருப்பக்கூடிய பிஜேபியுடைய அரசியல் காங்கிரஸ் புரிஞ்சுக்கிச்சு. அதாவது தான் அவங்க ரொம்ப அமைதியாக தான் இருக்காங்க. நம்மை பொறுத்தவரை காங்கிரஸோட ஸ்டாண்டு சரிதான். என்ன ஒன்று அவங்க பயப்படுறாங்க, இப்போ நீங்கள் நீக்கினீங்கன்னா பாருங்க நாங்கள் வந்து அநீதி இழைக்கப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை சொல்லிடக்கூடாது, அதனால் நம்ம அமைதி காப்போம், அவரே போகட்டும். இன்னும் என்னென்னா திக்விஜய் சிங்க்கும் நல்லா தெரியும், ஜிந்து பத்வாரிக்கும் நல்லா தெரியும், கண்டிப்பாக தெரியும், நமக்கே தெரியுமோ தெரியாதா, இவர் போக போகிறாரு. அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க, பாருங்கள் காங்கிரஸில் நாங்கள் அவருக்கு நல்லா தான் வச்சுருந்தோம், எம்எல்ஏக்களையும் நல்லா தான் வச்சுருந்தோம், இவங்களை எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. ஏன் இந்த ஆன்டி சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு போட்ட கேஸை வச்சு இவரை டேமேஜ் பண்ணுறாங்க. இன்னும் குறிப்பாக ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த காங்கிரஸ் லோகோ அனுப்புகிறாரு, ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற வார்த்தையை போடுறாரு. சிந்துவாரால் இருக்கக்கூடிய ஒம்பது எம்எல்ஏக்கள் ஆறு எம்எல்ஏக்கள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாங்க. நேற்று நேற்று காங்கிரஸ் கமிட்டியில் நேற்று ஒரு திட்டம் நடந்ததான், அது மொத்தமாக அந்த அறுபத்தாறு எம்எல்ஏ வச்சு நம்ம ஒரு கூட்டம் மாதிரி போடுவோம், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நம்ம ஒரு கூட்டம் மாதிரி போடுவோம்னா இந்த ஜித்து பத்வாரி கடைசியாக கேன்சல் பண்ணிட்டாராம். கார்கே கணக்கு ரிப்போர்ட்டில் வேணாங்க, இப்போ நம்ம போட வேணாம், ஏன்னா இப்போ போட்டோம்னா கடைசியாக நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சொல்லி இந்த ஏற்கனவே டெல்லியில் முகாமிட்டிருக்காங்கல்ல அந்த வேலை இந்த வேலைன்னு தவிர்த்துருவாங்க. அப்போ காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் ஒரு இருபது பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க, ஐயோ மற்றவங்களாம் அங்கே போயிட்டாங்க முடியாது நம்மளும் போயிடுவோம்னு போயிட்டாங்கன்னா பிஜேபி எதையும் பண்ணி இப்போ எங்கே போய் அவங்கள மறைச்சி வைக்கிறது? இப்போ லேட்டஸ்ட்டாக மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை கர்நாடகாவா ஹைதராபாத்தை எங்கே கொண்டு போய் தங்க வைக்கிறதுங்கிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. பொதுமக்களுக்காக வேலை செய்யக்கூடிய எம்எல்ஏக்களை ஒவ்வொரு ஸ்டேட்டாக போய் தங்க வைக்கிறதுங்கிற எவ்வளோ பெரிய கொடுமை. சரி, ஜார்க்கண்டில் ஆட்சி போயிடும், ஜார்க்கண்டில் இதே மாதிரி தானே பிஜேபி பண்ணாங்க, ஹேமந்த் சோரனை பண்ணி சாம்பல் சோரனுக்கு வர வரக்கூடாதுன்னு, அதுக்காக அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை கொண்டு போய் நம்ம தங்க வச்சோம். அதுவாது பரவாயில்ல, ஆட்சியை காப்பாற்ற. இப்போ எம்எல்ஏக்களே காப்பாற்ற வேண்டியதாகுது.
ஒரு பக்கம் மத்திய பிரதேசத்தில் எம்எல்ஏக்களை காப்பாற்ற பிஜேபி காங்கிரஸ் போராடுகிறது, இன்னொரு பக்கம் கவுன்சிலர்களை காப்பாற்ற சண்டிகரில் போராடுது ஆம் ஆத்மி. இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் எம்எல்ஏக்களையும் கவுன்சிலரை இழுத்து மக்கள் ஓட்டு போட்டால் என்னங்க, நீங்கள் மக்கள் எந்த கட்சிக்கு வேணால் ஓட்டு போடுங்க, நாங்கள் அவங்களை இழுக்கிறோங்கிற பிஜேபியை பார்த்து நம்ம என்ன பேசுறதுனே தெரியல. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேச ராகுல் காந்தியோட பேச்சு, வடக்கிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நீங்கள் வேணால் பாருங்கள். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் யூபியில் பெரிய இடி இருக்குதுங்கிறாங்க. அடி இல்லை, இடியே இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள், இவங்க ஏதோ ஒரு கணக்கு போட்டாங்க, ஒவ்வொருத்தரையும் அந்த பண்ணீங்களா செஞ்சீங்களான்னு அவர் இப்போ ஜெயலலிதாமா பேசுவோம்ல, அந்த மாதிரி அவர் ஒவ்வொரு பட்ட இளைஞராக கூப்பிட்டு சொல்லுங்கப்பா, ராகுல் காந்தியே சொல்ல, நீ சொல்லுப்பா உன்னுடைய பிரச்சனையை. ஆமாங்க, இங்கே வந்து வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது, குடும்பத்தில் யாருக்கும் வேலை இல்லை, யூபியில் யோகி ப தேனாரும் பாலாரும் ஓடுது, வறுமையில் தான் இருக்குன்னு அவங்க சொன்னால் இம்பேக்ட் எப்படி இருக்கும்? தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்றைக்கி நடந்த எம்எல்ஏ இந்த அமீஷ் பாஸு, விடி சர்மா, அவர் தான் பிஜேபி, இதுதான் முக்கியம். விடி சர்மா மத்திய பிரதேச பிஜேபி தலைவர் சொல்கிறாரு, ரா கமல்நாத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், இப்படி ஒரு தலைவரை காங்கிரஸில் வந்து துன்பப்படுத்துகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள். மற்ற கட்சியில் இருக்க அதே அந்த முதலை கண்ணை வெடிக்குதும்பாங்கல்ல, விடி சர்மா சொல்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது தெளிவாக தெரியுதுங்க. பேசிட்டார். என்ன ஒன்று, அங்கே ஆஃபர் முடியல, ஆஃபர் முடிகிற வரைக்கும் இவர் இப்படியே இருப்பார், காங்கிரஸும் இப்படியே அமைதியாக இருக்கும், பிஜேபியும் இருக்கும், இந்த விஷயம் போயிட்டே இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் மத்தியில் எந்த கட்சிக்கு போகிறதுன்னு குழப்பத்தில் இருக்கும். பிஜேபி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. காங்கிரஸ் அமைதியாக இருக்கும்போது என்ன நடக்கும்? காங்கிரஸ் தோக்கும். வேறு என்ன பண்ணுறது? இதற்கு காங்கிரஸ் ஒரு உடனடியாக உடனடியாக உறுதியான நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இந்த கேமை வந்து சீக்கிரம் வந்து கமல்நாத் முடிப்பாரா, இல்லை பிஜேபி எப்படி பண்ண போகுது, காங்கிரஸோட அடுத்த வியூகம் என்ன, அதை பற்றிலாம் நமக்கு இன்னும் டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு உங்களை சந்திக்க வரோம். மீண்டும் சொல்கிறோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.